மகாநதி சீரியல்ல காவேரி கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் லக்ஷ்மி பிரியா. இவங்களுடைய எக்ஸ்பிரஷனுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. Lakshmi Priya Bigg Boss Tamil season எயிட்ல கண்டஸ்டண்டா வரப்போறதா ஒரு நியூஸ் வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. Lakshmi Priya Bigg Boss season ஃபைவ்ல கண்டஸ்டண்டா கலந்துக்கிட்ட ஸ்ருதியுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான். இவங்க ரெண்டு பேருமே மாடலிங் துறையில இருந்தாங்க. லக்ஷ்மி பிரியா ஆரம்பத்துல சினிமாவில் நடிக்கணுன்ற ஆசையில இருந்தப்போ மாடல் ஆனாங்க. அப்பதான் ஸ்ருதியுடைய ஃப்ரெண்டா இருக்காங்க. ஸோ இவங்க மூலியமா தான் பிக் பாஸ் சீசன் எயிட்ல லக்ஷ்மி பிரியா கலந்துக்க போறாங்க. லக்ஷ்மி பிரியா மாடலிங்காகவே உடற்பயிற்சிலாம் செஞ்சு உடலை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க. அண்ட் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நடைபெற்ற மிஸ் மிராக்கி அழகி போட்டியில கலந்துக்கிட்டு டைட்டிலையும் வென்றிருந்தாங்க. இதுக்கப்புறமா பட வாய்ப்புக்காக தேடி அலைஞ்ச லக்ஷ்மி பிரியாவுக்கு யோகி பாபுடன் பன்னிக்குட்டி, சிம்பு கூட பத்து தல படத்துல பெண் கான்ஸ்டபிளாவும், ட்ரிப் படத்துல சுனியாவுடைய தோழியாவும் நடிச்சிருப்பாங்க. சினிமாவில் ஒரு சில படங்கள் நடித்தாலும் அதுக்கப்புறமா சினிமா நடிக்க அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. சோ அவங்களுக்கு சீரியல் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இதை தொடர்ந்து மகாநதி சீரியல் மூலமா மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் லக்ஷ்மி பிரியாக்கு சினிமால ஹீரோயினா நடிக்குங்கிறது தான் ரொம்பவே ஆசையா. சோ பிக் பாஸ் போவதா முடிவு பண்ணதாகவும் அதன் மூலமா படத்தில் நடிக்க வாய்ப்பு வருங்கிறதுனால லக்ஷ்மி பிரியா தரப்புல சொல்லப்படுது. அண்ட் மகாநதி சீரியல்ல காவேரி கேரக்டர் என்ன ஆகும்னு பார்த்தா இப்போ வெண்ணிலா என்ற கேரக்டர் உள்ள நுழைச்சிருக்காங்க. சோ அவங்கள சுத்தி தான் கதை கொஞ்சம் நகர இருக்கு. அதனால இவங்களுக்கான முக்கியத்துவம் குறையுங்கிறதுனால இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் காவேரி கேரக்டர்ல வேற ஒருத்தவங்க நடிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு நியூஸ் உலா வந்துட்டு இருக்கு. ஆனா இது குறித்து லக்ஷ்மி பிரியா இன்னும் எந்த வீடியோவையும் ஷேர் பண்ணல என்பதும் குறிப்பிடத்தக்கது. அண்ட் லக்ஷ்மி பிரியா மகாநதி சீரியல் நடிச்சா உங்களுக்கு பிடிக்குமா, இல்ல அவங்கள பிக் பாஸ்ல பார்க்க ஆசைப்படுறீங்களான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.